ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மத்திய சர்க்கார் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, சிகரெட்டோட வரியை வந்து கண்ணாபின்னான்னு ஏற்றிருக்கிறாங்க. சில பேர் சொல்லலாம், என்னடா இது இப்படி ஏற்றி தொலைச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து ஒரு விதத்தில் கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா மாணவர்கள் பெரும்பாலும் சிகரெட் அடிக்கும்போது பணம் இல்லைன்னு சொன்னால் 10 சிகரெட்டு குடிக்கணும்னு நினைக்கிறவன் 2 சிகரெட்டோடு நிறுத்திக்கிடுவான். அதனால் அந்த சிகரெட் குடிக்கிற பழக்கம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, இதை வந்து ஒரு விதத்தில் மத்திய சர்க்காரை பாராட்ட தான் செய்யணும். அதாவது எவ்வளோ தான் நீங்கள் சொன்னாலும் சரி, சிகரெட்டுக்கு அடிமை ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. தினசரி அது குடிக்கலை, இந்த குடிகாரன் மாதிரி தான், குடிக்கலைன்னு சொன்னால் நர்வஸ் வரும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த சிகரெட் குடிக்கிறவன் குடிக்கலைன்னு சொன்னால் அவனுக்கு படபடப்பு அதிகமாகிடும், தேவையில்லாத எண்ணங்கள் மனசுக்குள்ளே வந்து ஓட ஆரம்பிச்சிடும். அதனால் தயவுசெய்து இதை நிறுத்தணும்னு சொன்னால் இது ஒரு விதத்தில் மத்திய சர்க்காரை நம்ம வந்து பாராட்ட தான் செய்யணும். இதுக்கு வந்து இதை நிறுத்துறதுக்கு என்னென்னா, சின்ன வயசுலேயே ஸ்கூலில் படிக்கும்போதே இதை ஒரு பாடத்திட்டமாக வைக்கணும். சிகரெட் குடித்தா எப்படியெல்லாம் நம்மளுடைய லங்ஸு மற்ற உள் உறுப்புகள் பாதிக்கப்படுது, எப்படியெல்லாம் அதை உயிரை பறிக்குது, எப்படியெல்லாம் கேன்சர் மாதிரியான விஷயங்களுக்கு அது வழிவகுக்குது, கல்லீரலில் பாதிக்குது, அந்த மாதிரி விஷயங்களை சின்ன வயசுலேயே போதிச்சிட்டோன்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும். சினிமா தேட்டரில் காட்டுறாங்க, படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சிகரெட் இவர் இப்படி குடித்தார், இருமுனார், வாயில் மோசமான நோய் வந்துருச்சு அப்படின்லாம் காட்டும்போது நமக்கு அதை பார்க்கறதுக்கே அருவருப்பாக இருக்குது. நான்லாம் தேட்டரில் போனேன்னா அந்த மாதிரி சீன் வந்ததுன்னா தலையை கவுந்துக்குவேன், பார்க்கவே மாட்டேன். அது மாதிரி அவ்வளோ தூரத்துக்கு நம்ம அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை பார்த்தாலாவது மக்கள் திருந்தட்டும்னு சொல்லிட்டு அதை பாதிப்படைஞ்சவங்கள பேட்டியாகவோ அல்லது வீடியோவாகவோ எடுத்து போடுறாங்க. ஆனால் மக்கள் வந்து அதை எவ்வளோ தூரம் எடுத்துக்கிறாங்கங்கிறது தெரியல. அதனால் நம்ம என்ன செய்யணும், சின்ன வயசுலேயே நாம் கண்டிப்பாக இது வந்து மோசமான ஒரு விஷயம், சிகரெட் குடிக்கிறதுங்கிறது ஒன்று உங்களை ஒன்று நீங்களே சாவு மணி அடிக்கிறது, உங்களுக்கு சவக்குழி தோன்றுறது அப்படிங்கிறத மனசில் பதிய வைக்கணும். சின்ன பசங்களை சின்ன வயசுலேயே இதை பதிய வச்சுட்டோம்னா அவன் வந்து வாலிபன் ஆகும்போது கூட அது வந்து மனசில் வந்து பதியும். ஓ, இப்படிலாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் சில வீடுகளில் அப்பாவே என்ன செய்கிறாரு, பையன்கிட்ட காசை கொடுத்து அந்த தெருமுனையில் போய் சிகரெட் பாக்கெட்டை வாங்கிட்டு வான்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அவன் என்ன நினைக்கிறான், ஓ இது குடித்தா நல்லது போல் இருக்கே, அப்பாவே குடிக்கிறாரு, அதுவும் நம்மகிட்டே கொடுத்து வாங்க சொல்கிறாரு, அப்போ இது நல்ல விஷயம் போல இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கும்போது என்ன செய்கிறான், ஒரு பாக்கெட்டு சிகரெட் வாங்குறவன் எக்ஸ்ட்ராவாக ஒரு சிகரெட்டை வாங்கி அந்த சிகரெட் கடைக்கிட்டேயே தீப்பெட்டியை வாங்கி கொளுத்தி அடித்து பார்க்குறான். அது சின்ன பையன் தானே, அதனால் அதில் ஒரு வித்தியாசமான ஒரு சுகம் கிடைக்கிற மாதிரி அவனுக்கு அவனே நினச்சிக்கிறான். ஏன்னா அப்பா வந்து ரொம்ப ருசித்து ரசித்து அதை சிகரெட்டை ஊதுறாரு. அதோடு மட்டும் இல்லை, சினிமாவில் தேவையில்லாமல் சிகரெட்டை கண்ணா பின்னான்னு குடித்து ஸ்டைல் பண்ணி பெண்களெல்லாம், எனக்கே தெரிஞ்ச ஒரு குடும்பங்களில் புருஷங்காரன் ரொம்ப நல்லா இருந்தான். அந்த பொண்ணு வந்து அவனை கட்டின அந்த மனைவி வந்து சின்ன வயசு பொண்ணு, எனக்கு நல்லா தெரியும். அவள் சொல்கிறா, நீ என்ன மாமா பண்ணுற, நல்லா அருமையாக அந்த ரஜினிகாந்த் அந்த சினிமாவில் அடிக்கிற மாதிரி அடி அப்படின்னு சொல்லி இவளே தூண்டி விட்டு அவன் அடிக்கிறத பார்த்து ரசித்து அந்த மாதிரி அவனை வந்து என்ன செஞ்சிட்டா, கடைசியில் அவன் ஒரு செயின் ஸ்மோக்கராக மாறி இப்போ லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு கிடக்குறான். இது தேவையா? சினிமாவில் அவன் அந்த ஆள் நடித்தான்னா பணத்தை வாங்கிட்டு நடிக்கிறாரு, அதை ரசிச்சுட்டு போ. அதை விட்டு போட்டு நம்ம வீட்டில் இருக்கிற தம்பியும் அண்ணனையும் புருஷனையும் நீயும் குடியா, அவரெல்லாம் குடிக்கிறாரு, நீ மட்டும் ஏன் குடிக்காமல் இருக்கிற, அது எவ்வளோ ஸ்டைலாக இருக்குது, நான் அதை ரொம்ப விரும்புகிறேன், நீ அடித்து காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் இதை விட கேவலம் வேறு எதுவும் இல்லை. காசு கொடுத்து தனக்கு தானே சூனியம் வச்சுக்கிறது இந்த சிகரெட் குடிக்கிறது. தயவுசெய்து சின்ன வயசுலேயே இதை வந்து ஸ்கூலில் கற்றுக் கொடுங்க. இது போல் செய்கிறத தவறுங்கிறத உணர்த்துங்க. அப்போ தான் பசங்க மனசில் பதியும். அதனால் அவங்க என்ன செய்வாங்க, இந்த மாதிரி சிகரெட் குடிக்கணுங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக தவிர்ப்பாங்க. அதனால் தயவுசெய்து சிகரெட்டை குடிக்காதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.